இந்த வீடியோவில் நம்ம ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்த வந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இலங்கையை நாலாக வகுந்தீங்கன்னு வச்சுங்களேன், நடுவில் ஒரு இடம் வரும், மத்திய பகுதி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, சென்டர் பாயிண்ட் ஆஃப் ஸ்ரீலங்கா அப்படிங்கிற இடத்த தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வரலாற்றுப்படி அந்த இடத்த ஆட்சி பண்ணது யாரு அப்படின்னா நம்ம காஞ்சிபுரத்தை சேர்ந்த பல்லவர்கள். அங்கே மிகப்பெரிய இடங்கள் இருக்குது, நம்ம அதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அந்த இடத்துக்கு எப்படி போகணும், அங்கே என்ன இருக்குது, அதோட வரலாறுகள் என்ன, எல்லாமே இந்த வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நாம ஒரு தம்புள்ள அந்த நகரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருந்து வந்திருக்கிறோங்க. வந்தோம்னா முதல்ல நம்ம இன்னைக்கு பார்க்குற இடம் வந்து பார்த்தீங்கன்னா மெனிக்தென அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு நகரம் இருந்த ஒரு இடம் தான் இது. அதாவது இந்த மெனிக்தென அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் ஒரு மாணிக்கம் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு நகரமே இருந்திருக்கு. அதைத்தான் வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. நம்ம உள்ளுக்குள்ள போய் உங்களுக்கு நான் வரிசையை வந்து சொல்கிறேன். இங்கே நிறைய இடங்கள் இருக்கு, ஆனால் அதிக அளவில் வந்து கூட்டமே இல்லை. அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாரு?
ஃபாரினர்ஸை, அதாவது வெளிநாட்டுக்காரவங்கள உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்களாம்.
ஏன்?
என்ன காரணம்னு தெரியல. எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னாங்க. நாங்கள் சொன்னோம் சும்மா சுற்றி பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி சரி.
எந்த நாடுன்னு கேட்டாங்க. நாங்கள் இங்கே தான் ஸ்ரீலங்கா பதுல்லையிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னோம். வேறு நாடு கிடையாது இல்லை, எதுக்கு வந்திருக்கீங்க, ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க, வீடியோ தான் எடுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. இதில் என்ன இருக்குன்னு தெரியல.
ஆ சரி. இதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் வந்து பார்க்குறதுக்கு ஒரு இலங்கையர் மாதிரியே இருக்கிறதுனால நிறைய இடங்கள் இது வரைக்கும் இப்போ நான் இலங்கையில் வந்து இது எனக்கு வந்து ஒரு பதினைந்தாவது நாள். நான் நிறைய இடங்களில் இலங்கையர் தான் என்ன நினச்சிக்கிறாங்க. நிறைய இடத்துல போகிறப்ப எனக்கு டிக்கெட் கேட்கறது இல்லை. நான் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் ஏதாவது நான் அவங்கள்ட்ட பேசினா தான் வந்து எந்த நாடு அப்படின்னு வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்கும் நான் ஒரு இளைஞராகவே இருந்துட்டு இருக்கேன். இப்போ இந்த இடத்தினுடைய வரலாறுகள் எல்லாமே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இது எல்லாமே எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டுல வந்து பயன்படுத்தப்பட்ட இடங்கள்ங்க அப்படின்னு வந்து இங்கே இருக்கிற வரலாறுகளில் வந்து சொல்கிறாங்க. இங்கே நிறைய இடங்கள் வந்துருக்கு. எட்டு இல்லை ஒன்பதாம் நூற்றாண்டு அந்த காலகட்டம் வந்து இந்த இலங்கையில ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். நம்ம தமிழகத்தை சேர்ந்த மன்னர்கள் இந்த இடத்துல அதிக அளவில் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி, அன்றைய காலகட்டத்தில் எந்த தமிழ் மன்னர்கள் வந்து இங்கே ஆட்சி பண்ணாங்க அப்படின்னா நம்ம பல்லவர்கள். நம்ம காஞ்சிபுரத்தில் இன்னும் நிறைய பேருக்கு சொல்லணும்னா நம்ம மகாபலிபுரத்தெல்லாம் வந்து கட்டின பல்லவர்களுடைய ஆட்சி அன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. அவங்க இந்த இலங்கை வரைக்கும் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்த இலங்கையோட வரலாறு நம்ம முழுசாக வந்து படிக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த சிங்கள மொழி, இலங்கையில் வந்து இரண்டு மொழிகள், ஒன்று சிங்களம் ஒன்று தமிழ் வந்து இங்கே வட மாகாணம் கிழக்கு மாகாணம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிக அளவு வந்து தமிழ் பேசுவாங்க. மற்ற எல்லா மாகாணங்களையும் இருக்கிறதுல வந்து சிங்களம் அதிகமாக வந்து பேசுவாங்க. சரி, இந்த சிங்களர்களுக்கும் நமக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னா இந்த சிங்களர்கள் எப்போ வந்தாங்க அப்படின்னு வந்து பார்க்கணும். இவங்க சொல்லப்படக்கூடிய அந்த வரலாறு எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா கிமு ஐந்தாம் நூற்றாண்டு, இப்போ இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வட இந்தியாவில் இருந்து வந்த ஒரு இனக்குழு இங்கே தங்கிட்டாங்க. அவங்க தான் சிங்களவர்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இங்கே வந்து குடியேறிடுறாங்க. இங்கே குடியேறி இப்போ இவங்க பேசக்கூடிய மொழி தான் சிங்களமாக இருக்குது. அப்போ இந்த சிங்களம் எதை எதை தாய்மொழியை வந்து வச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம வடமொழிகள் நிறைய வந்து தாய்மொழியை வச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, பாலி மொழியை தாய்மொழியாக வந்து வச்சிருக்கு. இதெல்லாம் சேர்ந்ததான் சிங்களமாக இருக்குது. அது போக சமஸ்கிருதமும் தமிழும் கலந்ததான் சிங்கள மொழியாக வந்திருக்கு. நிறைய வார்த்தைகள் அப்படியே கலந்து இன்னைக்கு சிங்களம் அப்படிங்கிற ஒரு மொழி வந்து இருக்குங்க. வடக்குல இருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்களா, அப்போ வர்றப்போ நம்ம தமிழகத்துல யார் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னா பாண்டியர்கள் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மக்கள் பாண்டியர்களோடையும் அந்த ம இனக்குழுவோடையும் நம்ம தமிழ் மக்களோடையும் ஒரு கலப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது இன்றளவும் இவங்களுடைய வாழ்க்கையில, இவங்களோட நடைமுறையில, இவங்களுடைய கலாச்சாரத்துல பிரதிபலிக்குது. எப்படி அப்படின்னா, இன்னைக்கு இந்த ஒட்டுமொத்த இலங்கை முழுக்க ஒரு பௌத்த நாடு அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. ஆனாலும் இவங்களுடைய வாழ்க்கையில சிங்களவர்கள் இன்னுமே முருகப்பெருமானை வந்து கும்பிட்றாங்க. பௌத்தர்கள் தான், ஆனாலும் முருகனை வந்து கும்பிட்றாங்க. ஏன் அப்படின்னா நம்ம பாண்டியர்களோட கலப்பு. இதை விட ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு தெரியுமா, அவங்க இன்னுமே கண்ணகியை வந்து கும்பிட்றாங்க. நம்ம தமிழ்நாட்டிலே கண்ணகி வழிபாடு வந்து அதிக அளவில் இல்லை, ஆனாலும் இன்னைக்கு இலங்கையை சேர்ந்த சிங்களவர்கள் அதிக அளவில் கண்ணகியை கும்பிட்றாங்க. நம்ம கேரளாவில் கூட வந்து அதிக அளவு வந்து கும்பிட்றாங்க. இது வந்து ரொம்ப எளிமையாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்க. அப்போ பாண்டியர்கள் கலப்பு இங்கே வந்து அதிக அளவில் இருந்திருக்கு அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக வந்து புரிஞ்சுக்க முடியுது. இதுதான் ஒரு சின்ன ஒரு குறுகிய வந்து வரலாறு. இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஏற்கனவே பல்லவர்கள் வந்து வந்துட்டாங்க. பல்லவர்களுடைய காலகட்டங்களில் இந்த இடங்கள் நிறைய இடங்கள் அவங்க தேவைகளுக்காக, அவங்க வியாபாரத்திற்காக, ஒரு மக்களாட்சிக்காக வந்து இங்கே வந்து பண்ணப்பட்டிருக்கு. அதில் ஒரு இடம் தான் இப்போ நம்ம இருக்கிற இடம். இந்த இடத்துல நிறைய இடங்கள் இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஸ்தூபா. நான் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்ச மாதிரி ஒரு சபா மண்டபம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சாலை வந்துருக்கு. இது ஒரு குட்டி ஒரு நகரம், முக்கியமான ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி வந்து இது வந்து விளங்கியிருக்கு இந்த இடம். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், இது எவ்வளோ அழகாக சுற்றி மரங்கள் தான், அதிகளவு யாருமே இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு டூரிஸ்ட்லாம் அலோடு கூட பண்ணுறது இல்லையோன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இத்தனைக்கும் இன்றைக்கி வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி வந்து ஒரு விடுமுறை தினம், ஆனாலும் கூட்டம் இல்லைங்க. நாம் இவ்வளோ நேரம் வந்து பார்த்தது ஒரு நகரத்தை, அதாவது பல்லவர்கள் காலத்தில் இருந்த ஒரு நகரத்தை. இதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய நகரங்கள் வந்து அங்கங்கே வந்து இருக்குங்க தம்புள்ளையில். ஆனால் இன்னைக்கு காலம் மாற்றத்தால் எஞ்சி இருக்கிறது ஒன்று ரெண்டு தான். இப்போது நாம் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்து போகலாம். நாவுல அப்படின்னு சொல்கிறது தான் இந்த இலங்கையோட ஒரு மத்திய பகுதி. நம்ம இப்போ இங்கே இருக்கிற இடத்துல இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் பயணிச்சு வந்து போகணும். வாங்க போகலாம். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பரபரப்பான ஒரு ரோடு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா இலங்கைக்கு ஒரு நம்பர் ஒன் சுற்றுலாத்தலமா அதிக வருவாயை ஈட்டி தரக்கூடியது நம்ம சிகிரியா அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ராவணனுடைய கோட்டை நம்ம சொல்றோம், காசியப்பனுடைய கோட்டை, அந்த தான் வந்து அதிக வருவாய் ஈட்டி தரக்கூடியது. ரெண்டாவது முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம் இருக்கிறது, ஆட பொறுமையா போங்க, ரெண்டாவது முக்கியமா இருக்கிறது வந்து கண்டி. இந்த கண்டியிலிருந்து சிகிரியா இதுதான் மெயின் ரோடு. அதனால அதிக அளவுல வந்து வாகனங்கள் வந்து நிறையவே வந்துகிட்டு இருக்கு. எனக்கு இந்த இலங்கையில வந்து வாகனம் ஓடுறதுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. ஏன்னு சொல்லுங்களேன், ஏன்னா அதிக அளவுல ஹாரன் சவுண்ட் இல்லை. அவங்களுக்கு தேவைன்னா மட்டும்தான் வந்து பயன்படுத்துறாங்க ஹாரனை. மற்றபடி இந்த ஹாரன் வந்து பயன்படுத்துறதில்ல. அது போக ஓவர்டேக் எடுக்க போறேன் அப்படின்னா இண்டிகேட்டர், ரைட் இண்டிகேட்டர் வந்து போட்டுறாங்க. வலது பக்கம் இண்டிகேட்டரை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து போறாங்க. இதெல்லாம் நம்ம ஊர்லயே வந்து ஃபாலோ பண்ணணும். சில பேர் ஏதாவது யாராவது வர்றாங்கன்னா நின்று பொறுமையா வழி கொடுக்குறாங்க, நீங்க போங்க அப்படிங்கிறாங்க. இந்த பொறுமை முக்கியமா நம்ம நான் நம்ம ஊர் குறை சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஆனா நமக்கு அது ஒரு வருத்தமா இருக்கு. பொறுமைங்கிறது நமக்கு ரொம்பவே கம்மியாயிருச்சு. யாராவது வந்து முன்னாடி வரப்போறான்னா தான் நம்ம ஊருக்காரங்க வந்து அப்பதான் ஆக்சிலேட்டரி அமுக்க ஆரம்பிக்கிறது. நம்ம முத போயிடணும், நம்ம முத போயிடணும் அப்படின்ட்டு. இங்க இந்த இலங்கை மக்கள்கிட்ட நான் அதை ரொம்பவே வந்து நான் புரிஞ்சுக்கிறேன். இவங்க பல யுத்தத்தாலையும் பல இதுல வந்து பாதிக்கப்பட்டாலும் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து முன்னேறிட்டு இருக்காங்க. இலங்கைக்கு நீங்க வர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்ற விடயத்தை முக்கியமா ஞாபகம் வந்து வச்சுக்கோங்க. நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி இங்க அதிக அளவுல இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ் வந்து கிடையாது. இங்க நிறைய பேர் இந்த கார்டு போடுறது, இந்த ஸ்கேன் பண்றது அதெல்லாம் வந்திருக்கு. இந்தியா இங்க அறிமுகப்படுத்திருக்கு. இங்கேயே வந்து நம்ம கூகுள் பே ஒர்க் ஆகுது. ஆனா அதெல்லாம் முக்கியமான நகரங்கள்ல மட்டும்தான் வந்து வேலை செய்யுது. நம்ம நீங்க மற்றபடி வந்துட்டீங்க அப்படின்னா இங்க மற்ற கிராமங்கள்ல அதிக அளவுல வந்து வேலை செய்யறது இல்லைங்க. ஆனாலுமே இந்த மக்கள் அதிக அளவுல வந்து விரும்புறது எதை அப்படின்னா கேஷ், பணம். நீங்க நேரடியா பணம் கொடுக்கறதா வந்து விரும்புவாங்க. அதனால நீங்க வந்தீங்க அப்படின்னா எப்பவுமே பணத்தை நிறைய வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இங்க வந்து ஆஹ் கார்டு இருக்கு, கார்டு பெட்ரோல் பல்க்கு இந்த பெட்ரோல் ஸ்டேஷன் கேஸ் ஸ்டேஷன்ல வந்துட்டு கார்டு அக்செப்ட் பண்றாங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நீங்க மற்றபடி இந்த ஒரு சின்ன சின்ன கடைகளுக்கு போறீங்க, இந்த இப்போ ஏதாவது இளநீ குடிக்கிறோம், இல்ல ஏதாவது ஒரு கடையில வாங்குறோம், ஏதாவது ஒரு துணி வாங்குறோம், இல்ல சாப்பாடை சாப்பிட போறோம் அப்படின்னா அங்கெல்லாம் அதிக அளவுல பணம் தான் வந்து வேணும். அதனால நீங்க பணத்தையே வந்து வச்சுக்கோங்க. யூபிஐ டிரான்ஸ்ஃபருக்கு அதிக அளவு இல்லை. இது நீங்க இலங்கை வர்றீங்கனாலும் இல்லைனாலும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு முக்கியமான ஒரு விடயம்.
ஆ போட்டிருக்கு Nalanda Gedige.
Nalanda Gedige. Nalanda Gedige அப்படின்னா என்ன?
ம்
நாலந்த கெடிகே அப்படின்னா என்ன?
நாலந்த அப்படின்னா இந்த ஊரு பேரு.
அதான் நாலந்த கெடி.
ஆ கெடிகே அப்படிங்கிறதுக்கு சிங்களத்துல என்ன சொல்றாங்கன்னா, அடிப்பாகத்திலிருந்து கூரை வரைக்கும் முற்றிலுமாக கற்கள்லேயே அமைக்கப்பட்ட ஒரு கட்டடம்.
ஆ ஓ, அடிப்பாகத்துல இருந்து கூரை வரைக்கும்
கற்களாலேயே, கருங்கற்களாலேயே அமைக்கப்பட்ட ஒரு கட்டிடம், கோபுரம். இதுக்கு வந்து கெடிகே அப்படிங்கிற ஒரு ம், அர்த்தம் சிங்களத்துல இருக்கு.
கெடிகே. தமிழ்ல வந்து கற்றளி
ஓ
அப்படின்னு கற்களை வச்சு நம்ம கட்டுறதுனால தளி அப்படின்னா ஒரு கோயில்னு சொல்லலாம், கற்றளி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம் ஓகே, இங்கதான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ், வந்துட்டோம் வந்துட்டோம். ஆ, முன்ன போங்க போங்க.
எப்பா
ஓகே,
ஆ உள்ளுக்குள்ள என்ட்ரன்ஸ் ஏதோ டிக்கெட் எடுக்கணுமா? இல்ல இல்ல.
தெரியல, பார்க்கலாம். இருக்காதுன்னு
இதுக்குள்ள விட்டுறவா?
இல்லை இல்லை, அங்கே முன்னாடி வந்துடுவானுங்க. Sir is sir
Sir is sir, you are not allowed.
அப்படியே அந்த காரோட சைடு. இல்லை இல்லை, ஆ
இந்த இங்கிட்டு போய் அந்த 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 இதில் போட்டுருவா?
இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. நான் கேமரா எடுக்கிறதே தெரியாம எடுத்துக்கோ.
ஏன்
எடுக்கலன்னா வேஸ்டா போயிடும்.
அவங்க என்னங்க நம்மள எடுக்க விடாம பண்றது? இது எங்க பல்லவர்களோட இடம், நான் எடுக்கிறேன் இப்ப. இதுதாங்க பார்க்கிங். இங்கே வந்து நம்ம பார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து போக ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்க, கெடிகே என அறிமுகப்படுத்தும் இந்த சிலை மண்டபம் எட்டாவது பத்தாவது நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியைச் சேர்ந்த, பரவாயில்ல கொடுத்துட்டாங்கப்பா, பல்லவ கட்டிட நிர்மாண சம்பிரதாய வடிவமைப்புகளை கொண்டுள்ளது. இங்கே மூணு இடங்கள் தான் இருக்கான். அதைத்தான் போய் எப்படி இருக்குன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
ඔයාට බලන්න ගන්න එහෙම තිබ්බොත් මේ
பாருங்க, ஒரு போஸ்ட் பாக்ஸ் இருக்கா, என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. Central point of Sri Lanka. இதுதான் அரசாங்கமே வந்து சொன்னது என்னென்னா, இதுதான் இலங்கையோட மத்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் அன்றைக்கி ஒரு பெரிய ஒரு இடமா இருந்திருக்கும், இன்றைக்கி பெரிய ஒரு இடமா இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு பாருங்களேன்,
ඒක සින්දුවයි මම දන්නේ. නට.
இப்போ இது பல்லவர்கள் பண்ணாங்க அப்படின்னா நம்ம அவர்களுடைய காலத்தை வந்து பார்க்கலாம். அவர்களுடைய காலம் வந்து ஆறாம் நூற்றாண்டுலேருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம மகாபலிபுரம்லாம் வந்து இந்த ஏழு எட்டாம் நூற்றாண்டுகள் காலகட்டத்தில் வந்து பண்ணப்படுது. அதே காலகட்டத்தில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த எல்லா இடங்களுமே வந்து பண்ணப்பட்டிருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் சுற்றி வந்து ஒரு சின்ன ஒரு குளம் மாதிரி இருந்திருக்கு. இதை வந்து மறுபடியும் ரீக்ரியேட் வந்து பண்ணி வச்சுருந்துருக்குறாங்க. மொதல் வந்து இது வந்து இந்த தண்ணிக்குள்ளே வந்து இருந்ததா, அந்த இடத்துல வந்து இருந்ததா. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து இதை வந்து எடுத்து ஒவ்வொரு கற்களாக எப்படி இருந்தோ அதே மாதிரி எடுத்து செதுக்கப்பட்டது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த எழுபதுகள் காலகட்டங்களில் மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நீங்கள் ஸ்தூபா அப்படின்னு சொல்லுவீங்களா, இல்லை எப்படி சொல்லுவீங்க?
தூபி அப்படின்னு சொல்லுவோம்.
தூபி, தூபி, ஸ்தூபி கிடையாது.
ம் Is use பண்ண மாட்டோம். ஸ்தூப்பாங்கிற மாதிரி is use பண்ண மாட்டோம்.
ஆ, தூபா, தூபி, தூபி.
தூ பி. ஆ
ஓ, நீங்கள் இலங்கை முழுக்க அதிகமாக பார்க்குறது இதுதாங்க. இதுக்குள்ளே என்னதான் இருக்குது?
இது இப்போ அழிவடைஞ்ச நிலையில இருக்க அரைவாசி தான் இருக்குது.
ஓகே.
இதுக்குள்ள வந்து அதாவது இலங்கையில அமைக்கப்பட்ட பெரும்பாலான தூபிகள் வந்து அமைக்கப்படும் போது கீழே தங்கம், வைரம், வைடூரியம் அந்த மாதிரி நிறைய பெருமதி வாய்ந்த பொருட்களை வச்சு அடித்தளமா வச்சுட்டு அதுக்கு மேல கட்டுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரலாறுகளை சொல்லப்படுது மன்னர் காலத்துல.
ஓ, இங்கே பாருங்க, இதை பார்த்தா தெரியலையேங்க. உள்ளுக்குள்ளே ஏறி போகிறப்பயே இங்கே பாருங்க, இங்கே இது வந்து ஒரு சந்திர வட்டக்கல் தாண்டி போகிறப்ப இந்த இடத்துல நமக்கு ஒரு நுழைவாசல். இங்கே பாருங்க, இது வந்து உள்ளே போகிறப்பே ஒரு யானை வந்து நம்மளை தாங்குற மாதிரி ஒரு எலிஃபெண்ட், ஒரு யானை வந்து ஒரு ஒரு என்ட்ரன்ஸில் இருக்குது. முழுக்க முழுக்க கருங்கல்ல பண்ணப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கோயிலுங்க. இதை பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப அருமையாக தெரியும், பல்லவருடைய ஒரு கற்றளி அப்படின்ட்டு. எப்பா பெரிய பெரிய கற்கள்ங்க. ஆனால் இன்னைக்கு உள்ள யார் ஆ
லைவ் நவீன் லைவ் நவீன்.
லைவ் லைவா உள்ளே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தேனா, அப்போ வந்துட்டு உள்ளே என்ன சொல்லிட்டாங்கன்னா, உள்ளுக்குள்ளே வந்து பேசி எடுக்காதீங்க அப்படின்ட்டாங்க. முதல்ல எடுக்கவே எடுக்காதீங்கன்ட்டாங்க. அதுக்கப்புறம் இல்லைங்க இவ்வளோதாங்க, இவ்வளோதான் எடுக்கிறேன், ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் இது பண்ணதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் தமிழ் தான். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லிட்டாரு, சரிங்க பேசாமல் நீங்கள் உள்ளுக்குள்ளே எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இலங்கையில் எனக்கு ரொம்ப பிடிச்சதே இப்படி தான். இவ்வளோ நேரம் வந்து வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சா, இப்போ பாருங்க வந்து மழை பெய்ய வந்து ஆரம்பிச்சிருச்சு. இது முழுக்க முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான பல்லவர்கள் காலகட்டத்தை சேர்ந்த ஒரு அற்புதமான ஒரு கோயில், அவர்கள் கட்டின ஒரு கோயிலுங்க. ஆனால் இன்னைக்கு பாருங்க, இது வந்து ஒரு புத்த விகாரமாக வந்திருக்கு. இது ஒரு புத்தர்களுக்கான ஒரு இடமா வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. பல்லவர்கள் கால் தடம் பட்ட பல்லவர்களுடைய ஒரு இடம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த சைடில் இருக்கிற இந்த தூணோட அமைப்புகளை எல்லாமே வந்து பாருங்களேன், ஒவ்வொன்றையும் வந்து ஒவ்வொரு பீடம் வந்து ஒன்று தாங்குற மாதிரி இந்த இடத்துல சிற்பங்கள், சின்ன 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 சிற்பங்கள் சுத்தியுமே வந்து அமைக்கப்பட்டிருக்க ஒரு தூண் மாதிரி நல்ல டிசைனாக வந்து பண்ணியிருக்காங்க. நான் இந்த கோயில் முழுக்க ஏதாவது கல்வெட்டுகள் கிடைக்குமா அப்படின்னு தெரியும். ஆனால் எந்த கல்வெட்டுமே வந்து இங்கே இல்லைங்க. ஒரு பேஸ்மெண்ட், அதுக்கு மேலே ஒரு அடுக்கு, அதுக்கு மேலே ஒரு அடுக்கு, அதுக்கு மேலே கோபுரம், அதுக்கு மேலே விமானம் அப்படின்னு வந்து கட்டியிருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்களா பூத முகங்கள் வந்து இருக்கு. நம்ம ஊர்ல பூத வரிகள் அப்படியே வரிசையா இருக்கும். இங்க பூத முகங்கள் இங்க அப்படியே மேல அப்படியே வரிசையா வந்துருக்கு. இங்க பாருங்க, நிறைய இடங்கள் இருந்தது எல்லாமே அழிஞ்சு போச்சு காலத்தினால. இது ஒரு மண்டபமா இருந்திருக்கலாம், இது ஒரு என்ன இடமா பயன்படுத்துறது அப்படின்னே வந்து தெரியலங்க. இது வந்து ரொம்ப ஒரு சின்ன இடம் தான், ஆனா நிறைய வந்து வரலாறு வந்து வச்சிருக்கு. ஒரு அற்புதமான இங்க பாருங்க, இன்னைக்கு எனக்கு இயற்கை வந்து எவ்வளவு இதா இருக்கு, நல்லா குளு குளுன்னு வந்து இருக்கு. சென்ட்ரல் பாயிண்ட் ஆஃப் ஸ்ரீலங்கா எப்படி இருக்கு, பல்லவர்கள் வந்து எப்படி கட்டினாங்க, இங்க இருந்த நகரம் எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு வந்து நான் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ நீங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இப்படி ஒரு இடங்கள் இருக்கு, இவ்வளவு வரலாறு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து நம்ம இலங்கை பயணத்துல ஒரு வீடியோ தான். நம்ம இன்னும் அடுத்து நிறைய இடங்கள் வந்து பயணிக்க போறோம். இந்த இலங்கை தொடருக்கு உங்களுடைய ஆதரவு வந்து தாருங்க. அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். இப்போ நான் கிளம்புறேன். பாய்.